கீராவோட நான் பேசின ஒரு இருபத்தி ஒன்பது நான் இருபத்தி ஒன்பது வருஷம் நான் அவர்கிட்ட பழகிருக்கேன். நான் அவருக்கு கூட போகும்போது எனக்கு பதினாலு வயசு. எனக்கும் கீராவுக்குமான உறவு வந்து அப்பாவா, மகனா, நண்பனா, கணவன் மனைவியா, காதலியா, எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பரஸ்பரம் பேசிக்கிட்டு இருக்கோம். இரவு முழுக்க பேசியிருக்கோம். இரவு முழுக்க அவரோட நான் என்ன பேசினேன் அவ்வளவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது கீரா கிட்ட இருந்து. இல்லைன்னா எத்தனையோ அறிவுஜீவிகள் அவரோட வந்திருக்காங்க, எத்தனையோ இமேஜஸ் அவரோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் கீரா யாருமே வந்து ஒரு மனசில் பதிஞ்சாங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கும் அவருக்குமான ரத்த பந்தம் எதுவுமே கிடையாது. அவருடைய எழுத்து மட்டும்தான் நான் அவர்கிட்ட வாசிப்பேன். இதில் என்ன ஒரு பாக்கியம்னா, அவர் எந்த எழுத்து ஈரம் காயறதுக்கு முன்னாடி படிக்கிறத அந்த அந்த இங்கு காயறதுக்கு முன்னாடி நான் படிச்சேன். நான் நைட்டு எழுதியிருப்பாரு, நான் காலையில் போகும்போது என்னப்பா இது எழுதியிருப்பேன் பாருங்க. இந்த இந்த பாக்கியம் இருக்குல்ல, இந்த இந்த தமிழ் சூழலில் அந்த அனுபவத்தை எனக்கு வந்து கீரா கொடுத்தாங்க. இது பெரிய பேருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் கீராவுக்குமான உறவு வந்து ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட அந்த கீரா இங்கே வர, நான் அவரை போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் சந்திக்க, அந்த சந்திப்பு வந்து அவருடைய மரணம் இறக்கு ஒம்பது ஒம்பது பதினஞ்சுக்கு அவர் இறக்க போகிறாரு, நான் கூட இருக்கிறேன். அவருடைய உயிர் பிரியிற நேரத்தில் நான் கூட இருக்கேன். அந்த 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 உணர்வு இருக்குல்ல, இது எப்படி நிகழ்ந்ததுன்னா எனக்கு இதுவரைக்கும் தெரியவே தெரியாது. இது வந்து ஏதோ ஒரு காலம், ஏதோ ஒரு உறவு, ஏதோ ஒரு அந்த எழுத்து எங்கள் ரெண்டு பேரும் இணைச்சிருக்கு. அவ்வளோ அவரோட நான் பழகிய நாட்கள் வந்து அது அழுகைக்கான காரணம். என்னை வந்து கீரா விட்டு போனது வந்து நான் எங்கள் அம்மா இறக்கும் போது நான் அழுதது கிடையாது, எங்கள் அப்பா இறக்கும் போது நான் அழுது அழுது அழுகையே வந்தது கிடையாது. எனக்கு சத்தியமாக இயற்கை. ஆனால் கீரா என்னை விட்டு பிரியும் போது அந்த அந்த கணம் இருக்குல்ல, அந்த ஒம்பது பதினஞ்சு, அது வந்து அவ்வளோ துயரமான ஒரு இரவு. அது எப்படி நடந்தது எனக்கு இப்போ வரல பார்த்தீங்கன்னா கீராவை நினைக்காத இந்த சும்மா ஏதோ மேடை கையில் இவங்களுக்கு உங்களுக்கு கிடையவே கிடையாது. தினமும் நான் கீராவோடவே இருக்கிற ஒரு யாரோ ஒருத்தவங்க கீராவை பற்றி பேசுவாங்க. அது அவங்க மகன்களுக்கு கிடைக்குமா? கிடைச்சதே கிடையாது. இளவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த பெரிய பேரை நான் சுமந்துட்டு தான் இப்போ வரல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ யாராவது எனக்குன்னு ஒரு அடையாளம், நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அது யாருக்குமே தெரியாது, எதுவுமே என்னை பற்றி தெரியாது. ஆனால் கீரா இளவேனிலா அப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்தை கீரா எனக்கு கொடுத்த கொடையா அது அப்படி நினைக்கிறேன். இது ஒரு பெரிய கொடை. அதுவும் எங்கேயோ இருந்து வந்து அவருக்குமான எவ்வளோ தூரம் அவர் எழுத்தை நான் முழுசா படிச்சிருக்கேன்னா கிடையாது. நிஜமாவே எல்லாம் சும்மா சொல்லலாம், நான் அவர் எழுத்து கிடையவே கிடையாது. எவ்வளோ படிப்பேன், படிச்சுட்டு பேசுவேன். அந்த அந்த பந்தம் இருக்குல்ல, அதை நான் பெரிய கொடையாக நினைக்கிறேன். என்னை வந்து கோபி கூப்பிடும் போது நான் வந்து வரேன்னு சொன்னேன். எனக்கு ஆக்சுவலி என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபரு, நல்ல முகூர்த்தம், நல்ல பயங்கர பிஸியான ஒரு ஆள். அவர் சொல்லும் போது நான் மறுக்கவே மறுக்கவே மாட்டேன். வரேன் கோபி, எப்படியாவது வந்துடுவேன். ஒரு பொண்ணெடுப்பு கல்யாணத்துக்கு போயிட்டே தான் வரேன்.
இந்த இந்த நாடகத்தை பார்க்கணும், இவங்களோட இருக்கணும். இது வந்து என்னன்னா கீரா எனக்கு கொடுத்த உந்துதல். கீரா ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பார். ஒன்று, முதல்ல ஒன்றை கவனி, அப்புறம் பிறகுக்காக வேலை செய்யணும். இன்னைக்கும் நான் அதுதான் பண்றேன். இது கீரா கொடுத்த கதை. கீரா என்ற ஒரு ஆளுமையோட நான் வாழ்ந்தேன் முப்பது வருஷம். அவங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கல, அவங்க மருமகள் கிடைக்கல, அவங்க பேரன் பேத்தி கிடைக்கல, இளவனிலுக்கு கிடைச்சு. அந்த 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 மனுஷனுடைய ஒவ்வொரு நகைக்கணும் எனக்கு தெரியும். அவர் என்ன யோசிப்பாருன்னு தெரியும், என்ன என்ன எது எதுக்காக பேசுவாருன்னு தெரியும். இதை வந்து நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் நான் கிடையாது. ஆனால் அவரோட இருந்த நாட்கள் அவ்வளோ விதமான நாட்கள். அவர் பேசி பேசி கேட்டுனே நான் சொன்னல முதல்ல, அவர் ஒரு விஷயத்தை ஒரு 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 கதையை சொன்னாருன்னா நேரம் போகிறதே தெரியும். அது மாதிரி ஆயிரம் கதைகள் நான் கேட்டிருப்பேன். அவர்கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, சொன்ன கதைகளே கேட்டிருப்பார், சொன்ன கதைகளே சொல்லுவார். ஆனா புதுசா இருக்கும், ஒரு ஒரு நாளும் புதுசா இருக்கும். அதுதான். நன்றி.